ஹாய், வணக்கம் மக்களே, ஹாப்பி சண்டே. Kamal Haasan அவர்கள் தான் cinema ல சம்பாதித்ததை cinema லேயே போடுவார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தான் cinema ல சம்பாதிச்சதை மக்களுக்காகவும் கமல் சார் வாரி கொடுத்துருக்கார் அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் நிறைய பேர் இருட்டடிப்பு பண்ணிடுறாங்க. மீடியாக்களே வந்துட்டு கமல் சார் cinema வில் இருக்கும்போது என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்குறாங்க. சில விஷயங்கள் மீடியாவில் வந்திருக்கு, கமல் சார் செஞ்சது மீடியா வெளிச்சத்துக்கு வராமலே ஏகப்பட்ட நல்லது செஞ்சிருக்காரு. அப்படி என்ன செஞ்சிருக்காரு அப்படின்றத நாம இப்போ இன்னைக்கு பார்க்க போறோம். தேவர் மகன் படம் மெகா ஹிட் படம் இல்லையா? அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ கலெக்ஷனை Kamal Haasan அவர்கள் இந்திய பார்வையற்றோர் சங்கத்திற்காக டொனேஷனாக கொடுத்துருக்காரு. அவ்வை சண்முகி படம், அவ்வை சண்முகி படத்தோட ப்ரொடியூசர் Kamal Haasan சார் கிடையாது, டிஸ்ட்ரிபியூட்டர் Kamal Haasan அவர்கள். ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான் அவ்வை சண்முகி படத்தை விநியோகம் பண்ணுது தமிழ்நாடு முழுக்க. அதுவும் மெகா ஹிட் படம், எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அவ்வை சண்முகி வந்து வேற லெவலில் வசூல் தந்த படம்.
அந்த படத்துக்கு ஒரு காட்சியில் வசூல் பண்ண மொத்த பணத்தையும் Kamal Haasan அவர்கள் ஒரு மருத்துவ குழுவிற்கு, அதாவது விபத்தில் ஏற்பட்டவங்களுக்கு 24 மணி நேரமும் அவங்க வந்து சிகிச்சை அளிக்கிற ஒரு மருத்துவ குழுவிற்காக கொடுத்துருக்கார்.
தன்னோட சத்யா படத்தோட முதல் நாள் வசூலை Kamal Haasan அவர்கள் அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்கள்கிட்ட போய் இந்திய பார்வையற்றோர் சங்கத்துக்காக கொடுத்திருக்கிறார். Kamal Haasan அவர்களோட விக்ரம் படம், இப்போ வந்து விக்ரம் படம் கிடையாது, அப்போ வந்த விக்ரம் படம், அதனோட தயாரிப்பு நிறுவனம் RKFI தான். அந்த படத்தோட முதல் நாள் முதல் காட்சியோட வசூலை வந்து Kamal Haasan அவர்கள் அதையும் தானமாக கொடுத்திருக்கார், மக்களுக்காக செலவு பண்ணியிருக்கார். இவ்வளவு ஏன் Kamal Haasan அவர்கள் வந்து பெரும்பாலும் எந்த ஒரு விளம்பரத்திலையும் நடிக்க மாட்டார். டிவி விளம்பரங்களில் வரவே மாட்டார், விளம்பரத்தில் நடிக்க மாட்டார். ஆனால் அவர் விளம்பரத்தில் நடித்தார், போத்தீஸ் விளம்பரத்தில். அந்த விளம்பரத்தில் நடித்ததுக்காக Kamal Haasan அவர்கள் 16 கோடி சம்பளம் வாங்கினார். அந்த விளம்பரத்தில் நடித்ததுக்காக அந்த 16 கோடியை HIV பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக அப்படியே கொடுத்துட்டார். ஸோ இவங்க எல்லாத்தையும் தெரிஞ்சது Kamal Haasan அவர்கள் cinema வில் எடுத்தது cinema வில் போடுவார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு cinema வில் மட்டும் போடல, எல்லாத்துக்கும் அவர் முடிஞ்ச அளவு கொடுத்துருக்காரு Kamal Haasan அவர்கள். ஆனால் நான் கேள்விப்பட்டதில் வேற எந்த ஒரு நடிகர் வந்துட்டு இல்லை எந்த ஒரு தயாரிப்பாளரோ கூட யாரா இருந்தாங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இருந்தாலும் வாழ்த்துக்கள், அவங்களுக்கும் வந்து நன்றிகள் தான், அது ஒரு பெரிய விஷயம்தான். நான் கேள்விப்பட்டதில்லை Kamal Haasan அவர்கள் மாதிரி தன்னோட முதல் நாள் முதல் வசூலை வந்து முதல் நாள் முதல் வசூல் பீலா விடுவாங்க நிறையா ஹீரோக்கள், நிறையா ப்ரொடியூசர்கள், முதல் நாள் இவ்வளோ வந்துருச்சு எவ்வளோ வந்துருச்சு அப்படின்னு. Kamal Haasan அவர்கள் அந்த பீலா விட மாட்டார். நீங்கள் கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? RKFI தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து இது வரைக்குமே வந்து இவ்வளோ வசூலாயிருக்கு, இவ்வளோ வசூலாயிருக்கு. விக்ரம் படத்துக்கே உண்மையான வசூல் என்னன்னு தெரியாது இவங்களுக்கு. விக்ரம் படம் வேற லெவலில் ஓடுன படம், அந்த வசூல் இவங்க கணிச்சு இவங்க சொன்னதுக்கும் அதிகமாகவே கூட அது இருக்கலாம். ஆனால் அதை அவர் சொல்ல மாட்டார். அது உனக்கு என்னப்பா, நீயா தயாரிச்சா, அதை நான் பார்த்துக்கிறேன், நட்டமானாலும் நான் பார்த்துக்கிறேன், லாபமானாலும் நான் பார்த்துக்கிறேன், படம் நல்லா இருக்கா பாரு அப்படின்றத Kamal Haasan அவர்கள் சொல்கிற விஷயம் ரசிகர்களுக்காக. அதாவது வந்து இந்த ஒரு நாள் முதல் நாள் இவ்வளோ வசூலாயிருச்சு, 100 கோடி கடந்துருச்சு, 200 கோடி கடந்துருச்சு, இப்படி சொல்லி படத்தை ஓட்டணும்னு அவர் நினைக்க மாட்டார். படம் நல்லா இருந்தால் பாரு, இல்லைன்னா போ அப்படின்ற, உனக்கு பிடிச்சிருந்தா பாரு, பிடிக்கலன்னா போ அப்படின்றதான் Kamal Haasan அவர்கள். அமரன் படத்துக்கு மட்டும்தான் படத்தோட வசூல் நிலவரம் வந்தது. அதுவுமே வந்து ஃபைனலாக எவ்வளோ கலெக்ஷனாக இருக்குது அப்படின்ற ரிப்போர்ட்லாம் ஒன்றும் வரல. 300 கோர் கிளப்பில் என்ட்ரா இருக்குன்ற வரைக்கும் தான் நம்ம தகவல் வந்தது. மற்றபடி வந்து ஒன்றும் வரல. எனக்கு அதுவே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆர்கேஎஃப்லேருந்து இது வரைக்கும் ஒரு படத்துக்கு இந்த மாதிரி வசூல் சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு. சிவகார்த்திகேயன் அவர்களுக்காக அது சொல்லியிருக்கலாம். சிவகார்த்திகேயன் அவர்கள் வளர்ந்து வரும் ஒரு ஹீரோ இல்லையா, அவருக்காக சொல்லியிருக்கலாம். அதுவுமே கடைசி வரைக்கும் அந்த படம் எவ்வளோ வசூலாச்சு அப்படின்றத சொல்லவே கிடையாது. ஆனால் அந்த படம் தான் 2024 ஹையஸ்ட் ஃபுட்ஃபால் அப்படின்ற தகவல் மட்டும் நமக்கு தெரிஞ்சிருக்கு. Kamal Haasan அவர்கள் தான் cinema வில் சம்பாதிக்கிறத தனக்காக எடுத்துக்கிட்டது போக மீதியை cinema வில் போடுறார், மீதியை மக்களுக்காக கொடுக்குறார். இப்படி ஒரு தலைவனை நான் வந்து பார்த்ததே கிடையாது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது இருக்காங்களா? சும்மா சொல்லிக்குவாங்க Kamal Haasan அவர்கள் எல்லாம் செஞ்சார் அப்படி, Kamal Haasan அவர்கள் எல்லாம் செஞ்சார் அப்படின்னு. இப்போ பேசுகிற வேணாம், பக்கத்து வீட்டுக்கு ஒரு ஏதாவது சின்ன உதவினா கூட செய்ய மாட்டான். ஃபேஸ்புக்கில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க வேணாம், பக்கத்து வீட்டில் இருந்தால் ஒரு சின்ன உதவின்னு கேட்டால் கூட செய்ய மாட்டானுங்க. ஆனால் வந்து cinema நடிகர்களை மட்டும் என்ன செஞ்சார் என்ன செஞ்சாருன்னு கேட்பாங்க. அவங்க தான் செய்யணுமா, நம்மளும் செய்யலாம்ல. அவங்க லட்சக்கணக்கில் செய்கிறாங்க அப்படின்னா நீ ஏதாவது ஒரு நாள் முடிஞ்ச 100 200 செய்யலாம்ல, அதை செய்ய மாட்டானுங்க. ஆனால் வக்கனையாக அவங்க வந்துட்டு நம்ம கேள்வி மட்டும் கேட்டுட்டு இருப்பானுங்க. பணம் கொடுக்குறது தான் உதவியா? கிடையவே கிடையாது. பணம் கொடுக்குறது மட்டும்தான் உதவி. ஏன் பணம் கொடுக்காத மாதிரி உதவி ஏகப்பட்ட உதவி Kamal Haasan அவர்கள் தன்னோட cinema துறையிலேயே செஞ்சிருக்காரு இல்லையா? ஸோ அதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போடலாம். அந்த மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. cinema துறையில் தன் சக போட்டியாளர்களுக்கேவும் Kamal Haasan அவர்கள் வந்து உதவி பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயம். அண்டு டேக்ஸ் பே பண்ணுறதே மிகப்பெரிய விஷயம் இல்லையா? தங்கிட்ட இருக்க ஒரு காசையும் மறைக்காம Kamal Haasan அவர்கள் டேக்ஸை முழுமையாக பே பண்ணி அந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டையும் Kamal Haasan அவர்களை பாராட்டுற அளவுக்கு அவருக்கு விழாவெல்லாம் நடத்தி இருக்குது. ஸோ அப்படின்ற அளவுக்கு அவர் இருக்கும்போது அதுக்கு மேலே என்ன செய்யணும்? பெர்ஃபெக்டாக டேக்ஸ் கட்டுறதே பெரிய விஷயம். அது வந்து அந்த டேக்ஸ் யாருக்கு போக போகுது? அரசாங்கத்துக்கு போக போகுது. அரசாங்கம் யாருக்கு செய்ய போகிறாங்க? மக்களுக்காக செய்ய போகிறாங்க. ஸோ அதுவே பெரிய விஷயம் இல்லையா? Kamal Haasan அவர்களோட வீட்டில் வந்துட்டு நீங்கள் ஒரு லிக்விட் கேஸே எடுக்க முடியாது. Kamal Haasan அவர்களோட ஆஃபீஸ்லேயோ Kamal Haasan ஆர்கேஎஃப் ஆஃபீஸ்லேயோ நீங்கள் லிக்விட் கேஸே எடுக்க முடியாது. எல்லாமே வந்து ஓப்பன் டிரான்ஸ்ஃபர் தான். எதுவுமே செக்காக கொடுப்பாரு, எல்லாமே கணக்கில் வந்து தான் போகும். இல்லை பேங்க் டிரான்ஸ்ஃபர் இப்படி தான் நடக்குமே தவிர லிக்விட் கேஸாக கொடுக்கல் வாங்கல் அங்கே இருக்கவே இருக்காது. அண்ட் Kamal Haasan அவர்கள் இந்த அளவுக்கு நேர்மையாகவும் தனக்கு போக மிஞ்சினதை மற்றவங்களும் கொடுக்குற அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் உள்ளவராக இருக்கிறதுனால தான் அவரோட ஆர்கேஎஃப்ஐ தயாரிப்பு நிறுவனம் 40 வருஷங்கள் மேலே கடந்து இப்பவும் போய்கிட்டு இருக்கு. நான் இன்னொன்று என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, ஆர்கேஎஃப்ஐ ப்ரொடெக்ஷனில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்கள யாருன்னா இறந்துருப்பாங்க இல்லையா, அந்த இறந்தவங்க வீட்டுக்கும் சம்பளம் போகுதா இப்போ வரைக்கும். அவங்க இறந்துட்டாலும் அவங்க வீட்டுக்கு சம்பளம் போகணும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நான் கேள்விப்பட்டதில்லை. ஒரு பிரைவேட் நிறுவனம் அப்படி இப்படி கொடுக்குன்னு நான் கேள்விப்பட்டது கிடையாது. இதெல்லாம் உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம். அந்த ஆர்கேஎஃப்ஐல Kamal Haasan அவர்கள் வந்து சம்பள பாக்கி வைக்கவே மாட்டாராம். அவர் எப்பயுமே வந்து சொன்ன சம்பளத்தை முன்னாடியே கொடுத்துருவாராம். படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே கொடுத்துருவாராம். இப்பயே கூட சிவகார்த்திகேயன் சொன்னார் இல்லையா, அமரன் படத்தோட 100வது நாள் கொண்டாட்ட விழாவில் வந்துட்டு, அதாவது நான் சம்பளத்தை வந்து வேற எந்த ஒரு தயாரிப்பு நிறுவனத்திலும் இப்படி வாங்கினது கிடையாது. பாதி கொடுப்பாங்க, பாதி வச்சுக்கிட்டு படம் நட்டம்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்தது பிடுங்க தான் பார்ப்பாங்க. ஆனால் Kamal Haasan அவர்கள் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடியே சம்பளத்தையும் கொடுத்துட்டாரு அப்படின்னு பேசினபடி கரெக்டாக நடந்துக்குவாங்க Kamal Haasan அவர்கள். இது மாதிரி வேற எந்த நடிகராக இந்த மாதிரி உதவி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? யாராவது இருந்தால் கமெண்ட் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். Kamal Haasan அவர்களோட இந்த நல்ல குணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.